வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். நாமக்கல்லில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினாறு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி எட்நூறு கிலோ பதிவானது. கங்கவல்லியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு இருபத்தி இரண்டாயிரம் கிலோ பதிவானது. திருக்கோவிலூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினாறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினாறு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு பத்தாயிரம் கிலோ பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஏழாயிரம் கிலோ பதிவானது. விருதாச்சலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டாயிரம் கிலோ பதிவானது. ராசிபுரத்தில் டெசிரேட் மக்காச்சோளம் அதிகபட்சம் ஒரு கிலோ பதினாறு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதிமூணு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஒரு லட்சம் கிலோ பதிவானது. தம்மம்பட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு பத்தாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கிலோ பதிவானது. கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டாயிரம் கிலோ பதிவானது. சின்னசேலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு மூணாயிரத்தி இரநூறு கிலோ பதிவானது. அரியலூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கிலோ பதிவானது. நாமகிரிப்பேட்டையில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு எண்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.